எங்கதான் இருந்து வரீங்க? ஆளாளுக்கு மாசம் மாசமா நாங்க வந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற போறோம்ன்றாங்க. உண்மையாகவே தமிழ்நாடு நாசமா போச்சா நல்லா இருக்கா? மோடி பிஜேபி அடிமை அதிமுகவை எதிர்த்து ஓரணியில் தமிழ்நாடு, தமிழகத்தை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போமா? ஆனா ஒரிஜினலா என்னன்னா, ஆட்டையை போட்டதை காப்போம் அதிமுகவை மீட்போம் அப்படின்னு தான் அவர் பயணம் போக முடியும். ஒட்டுமொத்தமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு அடகு வைத்து விட்டார்கள். இரக்கத்தோடு சோறு போடுறோம், இரக்கமற்ற உங்களுக்கு ஓட்டு போட முடியாது என்று தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
எங்கதான் இருந்து வரீங்க? ஆளாளுக்கு மாசம் மாசமா நாங்க வந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற போறோம்ன்றாங்க. உண்மையாகவே தமிழ்நாடு நாசமா போச்சா நல்லா இருக்கா? அதானக்கா கேள்வி. நேரா பேசுவோமே, நல்லா இருக்குமா நாசமா போயிட்டோமா? எப்படி சொல்றது? எதை வச்சு சொல்றது? எதை வச்சு சொல்லணும்னா, தமிழ்நாடு சொன்ன டேட்டாவை நான் சொல்லல, ஒன்றிய பிஜேபி அரசு சொன்ன டேட்டாவை வச்சு சொல்றேன். இந்தியாவில் இன்றைக்கு கல்வியில் சிறந்த முதல் மாநிலம் எது என்று கேட்டால் தமிழ்நாடு தான். ஒன்றிய அரசு டேட்டா. இந்தியாவில் பெண்கள் அதிகம் படிக்கக்கூடிய மாநிலம் எது? மோடி அரசு சொல்லுகிறது, திராவிடம் ஆளக்கூடிய தமிழ்நாடு தான். இந்தியாவில் மருத்துவ சுகாதாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய மாநிலம் எது? பிஜேபி சர்வே சொல்லுது, ஒன்றிய அரசினுடைய டேட்டா சொல்லுது, திராவிடம் ஆளக்கூடிய தமிழ்நாடு தான். ஒண்ணு வேண்டாம், உங்களுக்கு தெரிஞ்ச செய்தியை சொல்றேனே. நான் சைதாப்பேட்டையில இருந்து தான் வரேன். சைதாப்பேட்டையில இருந்து கிண்டி போறோம்லக்கா, அந்த ரோட்ல கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு மருத்துவமனையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த மருத்துவமனையை என்னைக்காவது சும்மா நீங்க இருக்கிறப்ப பிக்னிக் மாதிரியே கூட்டிட்டு போய் பிள்ளைங்களை ரோட்ல காட்டிட்டு போகலாம். அப்படி இருக்கு இடம். அந்த இடத்த யாரு வந்து வாயை பொளந்து பார்த்தா தெரியுமா? ஏதோ பஞ்சம் பிழைக்க கூட வழி இல்லாமல் ஏதோ ஒரு நாட்டுல கஷ்டப்பட்டு வந்தவங்க கிடையாது. பாரதம், ஆரியம், இந்தியா, மோடி, குஜராத் மாடல் அப்படி பேசின மோடி ஆண்ட குஜராத்திலிருந்து வந்த மருத்துவர்கள், நான் சொல்றது டேட்டா, யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த மருத்துவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர் கட்டிய மருத்துவமனையை பார்த்து கேட்கிறார்கள், இப்படியெல்லாம் எங்க மாநிலத்துல ஒரு மருத்துவமனையும் கிடையாதுங்க என்று சொல்லக்கூடிய வியக்கத்தக்க சாதனைகளை செய்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். இப்ப நீங்கெல்லாம் என்னை பார்த்து கேட்கணும், ஏமா கல்வியில முதல் மாநிலம், மருத்துவத்துல முதல் மாநிலம், எங்களுக்கு என்ன?
உட்காந்து கூட்டம் கேட்டுட்டு இருக்க எங்களுக்கு என்ன? அதான உங்க மைண்ட் வாய்ஸ். உங்களுக்கு என்னன்னு சொல்லி நான் முடிக்கிறேன். ஓரணியில் தமிழ்நாடு, வீடு வீடாக வந்து ஓரணியில் தமிழ்நாடு சேர்க்கை நடைபெறுது. இப்படி நடக்கிறப்ப எல்லாரும் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்கன்னு வாங்க. நாங்கள் பகுத்தறிவாளர்கள், கண்ணை திறந்து யோசிச்சு பாருங்க. கண்ணை திறந்து காதை விரித்து உங்கள் பகுத்தறிவோடு யோசிச்சு பாருங்க. ஓர் அணியில நம்ம நிக்கிறோம்னா ஆப்போசிட்ல எதிரில் ஒரு அணி இருக்கணும்ல. சும்மா நானே சண்டை போட்டுட்டு இருக்க முடியுமா? எதிரில் ஆள் இருந்தா தானே சண்டை போட முடியும். அப்ப ஓர் அணியில் நம்ம நிக்கிறோம்னு முதல்வர் சொல்றாரு. என்ன அணியில் நிக்கிறோம்? எந்த டீமுக்காக நம்ம மேட்ச் ஆடுறோம்? அப்படி இளைஞர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா எந்த டீமுக்கு நம்ம மேட்ச் ஆடுறோம்? எந்த டீமுக்கு மேட்ச் ஆடுறோம்னா 3வது 5வது 8வது படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் பொது தேர்வுன்னு சொல்லக்கூடிய மோடி பிஜேபி அடிமை அதிமுகவை எதிர்த்து ஓரணியில் தமிழ்நாடு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் நிற்கிறோம். இன்னொன்னு, உங்க பிள்ளையெல்லாம் படிச்சோன்னா வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்க. பாதி பிள்ளைங்க டைடல் பார்க்ல போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுங்க. அப்படி டைடல் பார்க்குக்குள்ள போறப்ப யாரை நினைக்க வேண்டும்? அத்தனை வருடம் கஷ்டப்பட்டு படிக்க வைத்த பெற்றோர்களை எப்படி நினைக்கணுமோ அதே மாதிரி இன்றைக்கு உலக நாடுகள் சொல்லுகிறது. 3 நாளைக்கு முன்னாடி வந்த செய்தி, இந்தியாவில் தமிழ்நாடு என்ற மாநிலத்தில் தான் எங்களால் முதலீடு செய்து நிறுவனங்களை ஆரம்பிக்க முடிகிறது. யார் போட்ட விதை? தமிழ்நாட்டில் இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு டைடல் பார்க்கை கட்டி தந்த தலைவருக்கு பெயர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்ப இங்க உட்கார்ந்திருக்க அம்மாமார்கள் உங்க பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு வரணும்னு சொன்னா மோடி கிட்ட போய் கேட்டாங்க, எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் வேலை கொடுங்கய்யா. நாங்க மோடி என்ன தெரியுமாக்கா சொன்னாரு? இந்தியாவின் பிரதமர், 56 இன்ச்சு மார்பு, அவர் சொன்னாரு பக்கோடா போட போங்கன்னாரு. பக்கோடா போட போக சொன்னாரு நம்ம பிள்ளைங்களை பார்த்து. ஆனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ன தெரியுமா சொன்னாரு? என் மாநிலம் என் இளைஞர்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு என்ற வகையில் இன்றைக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில்தான் அதிகப்படியான இளைஞர்களுக்கு வேலை கிடைத்து வேலை வாய்ப்பின்மையை குறைத்து 9.6% தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். இதனால யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுதுன்னு கேட்டா உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்க உங்க பிள்ளைங்க படிச்சு முடிச்சுட்டு ஐயோ அம்மா எனக்கு வேலை இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக நம்ம பிள்ளைங்க வேலைக்கு போக போறாங்க, கை நிறைய சம்பாதிக்க போறாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி போகக்கூடிய பயணத்தில் கல்விக்கு எதிராக பேசுகிறார், முதல்வருக்கு எதிராக பேசுகிறார். ஏன் பேசுறார் அதை மட்டும் புரிஞ்சுக்கலாம். தலைப்பு என்ன பார்த்துருப்பீங்களே டிவியில, தமிழகத்தை காப்போம் பரவாயில்ல, கை தட்டுங்க. யாருக்கும் தெரியல அவர் பயணம் போய்கிட்டு இருக்கிறதே யாராவது வந்து சொன்னாதான் தெரியுதுன்ற அளவிற்கு இந்த பகுதி மக்கள் தெளிவானவர்களாக இருக்கிறீர்கள். அதற்கே முதலில் எங்களுடைய பாராட்டுகள். ஏன் தெரியுமா நீங்க அதை கண்டுக்கல? உங்க எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, தமிழ்நாட்டை நீ என்னத்தை காப்பாத்துறது, உங்ககிட்ட இருந்து எங்களை காப்பாத்துற முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தானே ஆல்ரெடி ஆட்சியில இருக்காரு, நீ என்னத்தப்பா வந்து தனியா வேற காப்பாத்துறது? இப்ப அவர் போற பயணத்துக்கு பெயர் தமிழகத்தை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போமா. ஆனா ஒரிஜினலா என்னன்னா, ஆட்டையை போட்டதை காப்போம் அதிமுகவை மீட்போம் அப்படின்னா அவர் பயணம் போக முடியும். ஒட்டுமொத்தமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு அடகு வைத்து விட்டார்கள். யாராவது ஒருத்தர் அதிமுகவின் தீவிர அபிமானி, பிடிச்சா எனக்கு எம்ஜிஆர் தான் பிடிக்கும்னு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க யாருக்கு ஓட்டு போடணும்னா எம்ஜிஆரை மட்டுமல்ல அம்மையார் ஜெயலலிதாவையும் சேர்த்து அவர்கள் பெயரில் பல்கலைக்கழகத்தை, அவர் பல்கலைக்கழகத்திற்கு அவர்களுடைய பெயரை வைப்பதற்கு முயற்சி எடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சருக்கு தான் நீங்களும் ஓட்டு போடணும். எல்லா பக்கமும் ஆபத்து சூழ்ந்து நிற்கிற போது பிஜேபி போய் வீடு வீடா வாசல் வாசலா உறுப்பினர் சேர்க்கை நடத்தலான்னு போயிருக்காங்க. அதுல ஒருத்தர் சொன்னதை மட்டும் நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். அவர் பாவம் ரொம்ப வயசானவர், பிஜேபிக்கார் போல, பிஜேபி நம்பி ஏமாந்தவர் போல, டிவியில பார்த்துருப்பீங்க போல, சிரிக்கிறீங்க. அவங்க தலைவர், தமிழ்நாட்டின் தலைவர் நயினார் நாகேந்திரன்ட்ட போய் சொல்றாரு இப்படி வச்சுக்கிட்டு, அண்ணே போனா எலெக்ஷன்ல நின்னா உனக்கு சோறு போடுறோம்ப்பா, ஆனா ஓட்டு போட முடியாதுன்றாங்கண்ணே அப்படின்றாரு. கேமராவை ஆஃப் பண்ணுன்னு பயப்படுறாங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சா? தெளிவா சொல்றேன், பிஜேபியில இருந்து தமிழ்நாட்டுல கவுன்சிலர் ஆகணும்னு நினைச்சா கூட அந்த ஊர் மக்கள் உங்களை மாதிரி தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, வேணும்னா 3 வேளை சோறு போடுறோம், ஆனா ஓட்டு உனக்கு போட முடியாது, உதயசூரியனுக்கு தான் போடணும்ன்றாங்க. அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? இரக்கத்தோடு சோறு போடுறோம், இரக்கமற்ற உங்களுக்கு ஓட்டு போட முடியாது என்று தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அந்த வகையில் எனக்கு தெரிந்து அரசியலில் எங்களுக்கு திராவிடர் கழகம் என்பது அனைவருக்குமான தாய் கழகம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்னும் பல பத்தாண்டுகளுக்கு தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று சொன்ன முதல் தலைவர் எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள். அவருடைய வழியில் நின்று நான் சொல்லுகிறேன், நினைத்து நினைத்து நாங்கள் வியந்து பார்க்கிறோம். யாராவது ஒரு முதலமைச்சர் எதிர்கட்சி வருவாங்க வீடு வீடா, ஏம்மா இந்த ஆட்சி சரியில்லை எங்களுக்கு அடுத்த தடவை ஓட்டு போட்டுருங்கன்னு அப்படி சொல்லி வருவாங்க. ஆனால் ஒரு சிட்டிங் சிஎம் ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப 4 வருட ஆட்சி முடிஞ்சிருச்சு, ஒரு ஒரு வீடா தேடி போனோம்னா எவ்வளோ பஞ்சாயத்து இருக்கும், பிரச்சனை இருக்கும், அதை செய்யலாம் இதை செய்யலாம்னு கேட்பாங்களே என்ற சிறிதளவும் அச்சமின்றி மக்களை நேரடியாக சந்திப்பதற்கு தெம்பும் திராணியும் கொன்ற முதல்வர்களாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சரும் அவருடைய படை தளபதிகளும் இருக்கிறாங்கன்னு சொன்னா ஒரே ஒரு தைரியம்தான்.
எங்கள்கிட்ட பணம் இல்லாம இருக்கலாம், பொருளாதாரம் இல்லாம இருக்கலாம், மோடி காசு கொடுக்காம இருக்கலாம், ஒன்றிய பிஜேபி அரசு எங்களை வஞ்சிக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் பக்கம்தான் நிற்கிறார்கள் என்ற அந்த உணர்வோடு ஓரணியில் தமிழ்நாடு என்ற இந்த முன்னெடுப்பை முதல்வர் ஆரம்பித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நிறைய பேருக்கு மகளிர் உரிமை தொகை வந்திருக்கும், சில பேருக்கு வந்திருக்காது. நான் வந்திருக்கும்னு சொன்ன உடனே வந்த அக்கா கை தட்ட மாட்டாங்க, வராத அக்கா கை தூக்கிட்டு இருப்பாங்க. எல்லா ஊர்லயும் இதான் நடக்கும். வராதவங்க எப்படி கை தூக்குறாங்களோ வந்தவங்க கை தட்டணும், அதானே சரி. ஆனா எந்த ஊர்லயும் அது நடக்காது, அதை எதிர்பார்ப்பதும் கிடையாது. அப்படி மகளிர் உரிமை தொகை யாருக்கெல்லாம் வரலையோ, எங்க நீங்க அப்ளை பண்ண சொன்ன அன்னைக்கு நான் ஊர்ல இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மீண்டும் நாளை ஜூலை 15ஆம் தேதி மகளிர் உரிமை தொகைக்கு நீங்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் முதல்வர் சொல்லுகிறார். எங்க நாங்க போய் எங்க விண்ணப்பிக்கிறது? உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். 10,000 இடங்களில் நாளை முன்னெடுப்பாக இந்த முன்னெடுப்பை எடுத்து ஒரு ஒருத்தருக்கும் என்ன பிரச்சனை, ஒரு ஒரு வீடாக என்ன பிரச்சனை என்பதை நீங்கள் சொல்லலாம். நான் தலைவர் என்ற இடத்தை கடந்து, முதல்வர் என்ற இடத்தை கடந்து தமிழ்நாட்டை காத்து நிற்கக்கூடிய தலைவராக உங்கள் பக்கம் நிற்பேன் என்று சொல்லக்கூடிய நெஞ்சுரம் மிக்க, துணிச்சல் மிக்க, சுயமரியாதை மிக்க, முதுகெலும்பு மிக்க மோடி சர்க்காரை எதிர்த்து நிற்பதற்கான அனைத்து விதமான நெஞ்சுரத்தையும் பெற்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர் தான் 2026 வெல்வார் வெல்வார் என்ற செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.